நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நாளை 14/7/2025 அன்று வந்து பார்த்தோன்னா இடைநிலை ஆசிரியர் நியமன கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் ஆசிரியர்களுக்கு நமது MUNI EXPRESS TV channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, நிச்சயம் நமது ஆசிரியர்கள் ஏறத்தாழ ஒரு 13 வருடங்களுக்கு பிறகு நியமன தேர்வு தேர்ச்சி பெற்று தற்போது அவங்க அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் செலக்ட் ஆன அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு நாளை பணிக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. நண்பர்களே, நிச்சயம் உங்கள் பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நீங்கள் கலந்தாய்வில் செல்லும்போது தயவுசெய்து நீங்கள் எதையும் மறக்காமல் எந்த டென்ஷனும் இல்லாமல் போங்கள், சரிங்களா? ஏன்னா சிலர்லாம் டைம் எடுத்துக்கிட்டு சரி லேட்டாக போனால் என்ன அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நண்பர்களே, முன்கூட்டியே வந்து அங்கே சென்று விடுங்கள். நீங்கள் என்னென்ன எடுத்து செல்ல வேண்டுமோ, உங்களுக்கு என்னென்ன வந்து அறிவுறுத்தல் படி அவங்க சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து முன்கூட்டியே எடுத்து சென்று நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து சென்று விட வேண்டும் நண்பர்களே. ஏன்னா அப்போ தான் கடைசி கால அந்த பதட்டத்தை வந்து குறைக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த கலந்தாய்வில் காண்பிக்கப்படும் இடங்கள் விட நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்தில் ஏதாவது காலி பணியிடம் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து சொந்த ஒன்றியத்தில் வந்து காலி பணியிடங்கள் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து பக்கத்து மாவட்டத்தை வந்து காலி பணியிடம் இருக்கான்னு பாருங்கள். நண்பர்களே, நீங்கள் பார்த்து வைத்து கொண்டால் உங்களுக்கு நாளைக்கு வந்து இடங்களை தேர்வு செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் தேர்வு செய்து விடுவீர்கள். ஏன்னா அங்கே அவசரத்தில் காமிப்பாங்க. ஆனால் நீங்கள் சடன்லி வந்து நீங்கள் என்ன இடம் சூஸ் பண்ணணுமோ அது கொஞ்சம் பதட்டத்தில் வந்து இருப்பீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், முதல்ல தாலுக்கா லெவலில் பாருங்கள், அடுத்து வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பாருங்கள், அதுக்கப்புறம் பக்கத்து மாவட்டத்தில் பாருங்கள் நண்பர்களே. நிச்சயம் இது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். எனவே வந்து பதட்டப்படாமல் கவுன்சிலிங்கில் கலந்து கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட்டை ஆர்டருடன் வாங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் உங்கள் பணியை சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஏன்னா வந்து நீண்ட நாள் கனவுகளுக்கு பிறகு நீங்கள் ஒரு ஆசிரியர் பணியில் வந்து சேர போகிறீங்க. ஸோ அதால் வந்து நிச்சயம் நீங்கள் ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக உங்களை நான் வந்து வாழ்த்துகிறேன் நண்பர்களே. அனைவருக்கும் சரியா தேர்வில் நாளைக்கு கலந்து கொள்ள அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.